பொதுவெளியில சிலர்கிட்ட வந்து அண்ணன் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நான் தான், அங்கிட்டு உதயநிதி, இங்கிட்டு விஜய், இங்கிட்டு நானு அப்படின்னு பேசுறீங்க.
நீ இதெல்லாம் கற் கற்பனை கூட பேச முடியுமாங்க? ஒரு யூடியூப் சேனலே நம்மளால் நடத்த முடியல. ஒரு அரசியல் கட்சி இந்த மாதம் சம்பளம் போடுறதுக்கே நான் தட்டு தடுமாறிட்டேன். இவ்வளவு பெரிய பேர் இயக்கத்தை கட்டமைச்சு
இல்ல எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீங்க. சீமான் கூட இருந்த எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீங்க.
யார் யார் காலி யாரையும் யாரும் காலி பண்ண முடியாதுங்க.
அடுத்து நீங்க தான்.
யாரை காலி பண்ண முடியும்? வெற்றி வெற்றி குமரனுக்கும் அண்ணன் சீமானுக்கும் அவர் தான் காரணம்.
சரி, அதுக்கு யார் காரணம்? வெற்றிக்குமரன் வெளில போனதுக்கு யார் காரணம்? அவர் ஆடியோ வெளியிடுங்க அப்படின்றார். முடிஞ்சா அந்த ஆடியோ வெளியிடுங்க, அந்த வெளியிடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் வெற்றிக்குமரன் சொல்றாரு. ஆனா அவர் சொல்ற காரணம் நீங்க தான்.
எந்த ஆடியோ? எந்த ஆடியோ?
இல்லை ஏதோ ஒரு ஆடியோ வந்து நீங்க ரெக்கார்ட் பண்ணி சீமான்ட்ட காமிச்சீங்க.
ஒரு ஆடியோ அதுதான் கற்பனைன்ற.
அது ம்
அது கற்பனை, நூறு விழுக்காடு கற்பனை. நூ
எந்த வகையிலுமே தொடர்பு இல்லையா வெற்றிக்குமரன் நீக்கத்துக்கும் உங்களுக்கும் எந்த வகையிலுமே தொடர்பு இல்லையா?
வெற்றி குமரன் நீக்கத்திற்கும் எனக்கும் நூறு விழுக்காடு தொடர்பு இல்லை. அதை இன்னும் வெற்றிக்குமரன் நம்பிக்கிட்டு இருக்கிறதா மிகப்பெரிய முட்டாள்தனம்.
எப்படி சார் எல்லாருமே நம்புவாங்க?
அந்த அதாவது ஒரு ஸ்பேஸ் என்ன என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய ஆற்றாமையை, தன்னுடைய தாழ்வு மனப்பான்மையை வெளிக்காட்ட முடியாம யாரு மேல குற்றச்சாட்டுனே தெரியாம யார் இருக்கான்னு பார்த்தா அவன் மேல குற்றச்சாட்டுறது.
இடும்பாவனம் கார்த்தி தொடங்கி எத்தனை பேர் இருக்காங்க, பாக்கியராஜன் தொடங்கி எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரும் சாட்டை துரைமுருகன் சொல்றாங்களே.
அப்போ இந்த ஊடகம் கொடுக்குற வெளிச்சம் புரியுங்க. நம்ம ஊடகம் டெய்லி நடத்துகிறோம், டெய்லி லைம் லைட்டில் இருக்குது, டெய்லி ட்ரெண்டிங்கில் இருக்குது. நம்ம மேடையில் பேசும்போது ஒரு கைத்தட்டு கிடைக்குது. தொடர்ச்சியான சிறைக்கு பிறகான தம் நாம் தமிழ் கட்சியின் மீதான சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு ஒரு என் மேலே ஒரு ஈர்ப்பு வருது. மேடையில் பேசும்போது ஒரு கைத்தட்டு கிடைக்குது. அதுக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி பேசுகிறோம். இது எதையுமே இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. இவன் சின்ன பயலாக கிடந்தான், இங்கே ஓரமாக பேசிட்டு இருந்தான். இவன் திடீர்னு இவன் எப்படி இது லைம் லைட்டில் வந்தான், திடீர்னு இவன் எப்படி வந்து சேனல் ஆரம்பிச்சான், திடீர்னு இப்போ நீங்கள் வெற்றிக்குமார் நானும் போகிறோம், ஒரு நாலு பேர் என் கூட செல்ஃபி எடுத்தால் அவரால் தாங்க முடியல. இது இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, டேய் மேடையில் நீ பேசும்போது கவனமாக பேசுகிறா, கைத்தட்டி வாங்கும்போது கைத்தட்டு வாங்குறதுக்கு முன்னாடி பேசிடு, நீ கைத்தட்டு வாங்குறதுக்கு அண்ணனுக்கு பிடிக்கல,
யாருக்கு?
சீமானுக்கு பிடிக்கலன்னு என்ன சொன்னாங்க?
வெற்றிக்குமரன் சொன்னார் உங்கள்கிட்ட.
சத்தியமாக சொன்னார், நீ கைத்தட்டு வாங்குறது வந்து சீமானுக்கு பிடிக்கல.